அடுத்த வாழ்த்துரையினை கௌரவ கலாநிதி திரு நடராசா விந்தன் கனகரட்னம், முன்னை நாள் வடமாகாண சபை உறுப்பினர்.
மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே குரு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார்கள். என்னுடைய குருவாக, ஆசானாக, ஒரு சிறந்த ஆசிரியராக, ஒரு விஞ்ஞான பாட ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு ஆசானாக நெடுந்தீவிலே எங்களுக்கு கல்வி கற்பித்த ஜெயராச ஆசிரியர் அவர்கள், அவர்தம் பாரியார் நிர்மலா மிஸ் அவர்கள், அவரும் எங்களுக்கு கல்வி கற்பித்தவா. அவர்களுடைய மாணவன் என்ற வகையிலே என்னையும் இந்த விழாவுக்கு அழைத்து ஒரு வாழ்த்துரை வழங்கும்படி வீடு தேடி வந்து என்னை மதித்து இந்த அழைப்பிதழை தந்த எங்கள் பேரன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் ஆசிரியர் ஜெயராசா திருமதி அவர்களுக்கு முதல் கண் எனது வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, கிட்டத்தட்ட நாங்கள் அவர் எங்களுக்கு படிப்பித்தது 41 வருடங்களுக்கு முன்பு தான் நாங்கள் அவர்கிட்ட படித்தோம். 80, 81, 82, 84 கால பகுதியிலே விஞ்ஞான பாடம் மற்றும் சமய பாடம், ஆங்கில பாடங்கள் போன்ற பாடங்களை எல்லாம் நாங்கள் அவர்கள்ட்ட படித்து நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகள் சென்று விட்டார்கள். நானும் ஒரு மாணவனாக அரசியல் ஆயுத போராட்டம் என 41 வருடங்கள் இன்று வரைக்கும் என்னுடைய பயணம் ஒரு பாதையிலே பயணித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நீண்ட நாள் உறவு தொடர்புகள் அறந்திருந்த நிலையிலே, துண்டிக்கப்பட்டிருந்த நிலையிலே ஆசிரியரை கண்டது உண்மையிலே பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிகழ்ச்சி, சந்தோஷமான ஒரு தருணமாக எனக்கு இருந்தது. அவர் ஒரு புத்தகத்தை எனது கையிலே தந்து, இந்த புத்தகத்தை படியுங்கள், இது சம்பந்தமான சில கருத்துரைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்ட பொழுது, நான் இந்த புத்தகத்தை பார்த்த பொழுது ஜேம்ஸ் ஸ்கடர் அவர் அமெரிக்காவிலே பிறந்து அங்கே வளர்ந்து ஒரு சிறந்த ஒரு மருத்துவராக உயர்ந்து, அமெரிக்கா என்பது எப்படி கொண்ட நாடு என்றது எங்களுக்கு தெரியும். அது எப்படி கொண்ட வல்லரசு, எப்படி கொண்ட ஒரு பலமிக்க நாடு, எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, அத்தனை வளங்களையும் கொண்டு ஒரு நாட்டிலே, செல்வந்த நாட்டிலே இருந்து கடல் வழியாக ஏன் அவர் இங்கே வர வேண்டும்? இந்தியாவுக்கு வருகின்றார், பின்பு ஸ்ரீலங்காவுக்கு வருகின்றார். வருகின்ற போதெல்லாம் பல சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், சொல்லண்ணா துயரங்களை சுமந்து கொண்டு வருகின்றார். பல இழப்புகளை சந்திக்கின்றார். பல துன்பியல் விடயங்களை கண்ணாலே முன்னாலே எதிர்கொள்கின்றார். இத்தனை சவால்கள், நெருக்கடிகள், கஷ்டங்கள், கவலைகள், அவலங்கள் அத்தனைகளுக்கும் மத்தியில் ஆனால் ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு தூர நோக்கு பார்வையோடு, எண்ணத்தோடு, சிந்தனையோடு அவர் வருகின்றார். அதற்காகத்தான் இவன் உனக்காக காதலின் உச்சம் என்ற ஒரு பெயரை எங்களுடைய ஆசான் அவருக்கு சூட்டியிருக்கின்றார். காதலின் உச்சம் என்றால் ஆண் பெண் காதலிப்பதா? இல்லை, அவர் மக்களை நேசித்திருக்கின்றார், மண்ணை காதலித்திருக்கின்றார், எத்தனையோ மனிதநேய பணிகளை செய்திருக்கின்றார். அதுவும் இந்த கஷ்டப்பட்ட பிரதேசத்திலே பண்டத்தரிப்பிலே வந்திருந்து எத்தனையோ பேருக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது 600 பேராவது அங்கே சிகிச்சை பணிக்காக போவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படியாக இருக்கக்கூடிய ஒரு பெருந்தகை இன்றைக்கு மறையை பரப்ப வேண்டும் என்று இந்த மண்ணிலே பல மாற்றங்களை கொண்டு வந்த பெருந்தகை. இந்த மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட வரலாறு இன்றைக்கு வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த மண்டபத்திலே நான் பார்க்கின்றேன், அண்ணாதுரை அவர்களுடைய படம் இருக்கின்றது, தந்தை பெரியார் அவர்களுடைய படம் இருக்கின்றது, பாரதிதாசன் அவர்களுடைய படம் இருக்கின்றது. ஆனால் இவர்கள் எல்லாம் அரசியல் சார்ந்தவர்கள், சிலர் கவிஞர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, எம் இனத்துக்காக சேவை செய்த இந்த மகா மனிதனை பற்றி பேசுவதற்கும் அல்லது அவருக்கு ஒரு விழா எடுப்பதற்கும் நாங்கள் இவ்வளவு காலம் தாழ்த்தியாவது எங்களுடைய ஆசான் இந்த அளவுக்காவது ஒரு விழாவை எடுத்து இவரை மகிமைப்படுத்தி இருக்கிறார், பெருமைப்படுத்தி இருக்கிறார். உண்மையிலே பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும், போற்ற வேண்டும். ஏனென்றால் இது மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட வரலாறு. இன்றைக்கு பலருக்கு இது தெரியாமல் இருக்கின்றது. இன்றைக்கு மகாத்மா காந்தி என்ற பேரில் எத்தனையோ சனசமூக நிலையங்கள் இருக்கின்றது, விளையாட்டு கழகங்கள் இருக்கின்றது, முன்பள்ளிகள் இருக்கின்றது. மகாத்மா காந்தி தேசத்துக்கு அம்சையை காட்டினார், அகிம்சையை போதித்தார். அவர் இந்தியாவினுடைய தேச தந்தையாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு மகாத்மா காந்தியை விட ஒரு மகத்தான மனிதனை நாங்கள் இந்த நூலிலே பார்த்திருக்கின்றோம். இவர் பேராலே நாங்கள் ஒரு முன்பள்ளியை துறப்போமா?
ஒரு சனசமூக நிலையத்தை துறப்போமா? அவருக்கு ஒரு சிலையை வைப்போமா? அவர் பேரால் ஒரு விளையாட்டுக் கழகத்தை துறப்போமோ? இந்த அமெரிக்கன் மிஷன் இதை செய்யுங்கள், செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மையிலே இது வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய, போற்றப்பட வேண்டிய ஒரு மிகவும் அருமையான ஒரு அற்புதமான படைப்பு. இது பல பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போய் சேர வேண்டிய உள்ளடக்கம், பல மாணவர்கள் வாசிக்க வேண்டிய சரித்திரம், இங்கே பல மருத்துவ மாணவர்களுக்கு போய் சேர வேண்டிய பொக்கிஷம். எனவே இந்த புத்தகம் பல்கலைக்கழக நூல் நிலையத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும், வாசியசாலைகளுக்கு கொடுக்க வேண்டும். பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலே வெளிநாட்டிலே இருந்து வந்து இந்த ஜேம்ஸ் ஸ்கடர் அவர்களுடைய வரலாற்றை உண்மையிலே அவர் தத்துவரூபமாக நல்லொரு தலைப்போட அவர் வெளியிட்டு எங்களுக்கு அந்த சரித்திரத்தை தந்ததென்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம். எனவே இவருடைய இந்த நூற்றாண்டு விழா தொடர வேண்டும். இந்த மண்ணிலே நூற்றாண்டு விழாவை முன்னெடுங்கள். அவருக்கு உண்மையிலே நாங்கள் செய்ய வேண்டும், நாங்கள் செய்தே ஆக வேண்டும். ஏனென்றால் இதுக்குள்ள இது இப்படியானவர்களுக்கு ஒரு கௌரவத்தை, மதிப்பை, அந்தஸ்தை நாங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மனிதர்களாக இருந்துவிட முடியாது. வண்டிலிலே சென்றிருக்கின்றார், நடந்து சென்றிருக்கின்றார், பிள்ளைகளை பறி கொடுத்திருக்கின்றார், இத்தனை சோதனைகள் துன்ப ஒரு வெள்ளக்காரனாக இருந்து. அப்ப நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டிய கடமை பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கு. இதிலே மதம், அந்த மதம், இந்த மதம், எந்த மதம் மட்டும் இல்லை. அவர் மதம் பார்க்கவில்லை, இனம் பார்க்கவில்லை, சாதி சமயம் பார்க்கவில்லை. அத்தனை பேருக்கு மருத்துவம் செய்திருக்கின்றார், அத்தனை பேரையும் குணப்படுத்தி இருக்கின்றார், எல்லா மனிதர்களுடைய மனங்களை மாற்றி இருக்கின்றார், சாந்தியை கொண்டு வந்திருக்கிறார், சமாதானத்தை கொண்டு வந்திருக்கின்றார், சுபீட்சத்தை கொண்டு வந்திருக்கிறார், வாழ்க்கையிலேயே ஒளியை ஏற்றி சென்றிருக்கின்ற ஒரு மகத்தான மாபெரும் பொக்கிஷமாக ஜேம்ஸ் ஸ்கடர் அவர்கள் இருக்கின்றார் என்பதை எங்களுடைய ஆசான் சித்தரித்து காட்டியிருக்கின்றார். எனவே அந்த விடயங்கள் எல்லாம் நீண்டு இன்னும் இன்னும் இது சரித்திரம் எல்லா இடமும் போய் சேர வேண்டும், இந்த விழாக்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த இடத்திலே என்னுடைய ஆசிரியர் இருவர்களும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து நான் இந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு கௌரவத்தையும் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.